தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற ஆவடிக்கு வருகை தரும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழும் ஆவடி சாமு நாசர், சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர்.
டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் பாஜக அறுதி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறும் வகையில் முன்னிலை வகிக்கிறது. ஆளும் ஆம் ஆத்மி கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில் திமுக அதிக வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளது. நாம் தமிழர் கட்சி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். சிவராமன், வணக்கம். டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் தற்போதைய நிலவரம் என்ன, முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தற்பொழுது நாடு முழுவதும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் தற்பொழுது காலை 8 மணி முதலே வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுதைய நிலவரப்படி பாஜக 42 இடங்களையும் ஆம் ஆத்மி கட்சி 28 இடங்களிலும் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறது. இதில் ஒரு தொகுதியில் congress கட்சி முன்னிலை பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது அந்த தொகுதியில் congress கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கிறது. 3 முதல் 5 தொகுதிகள் வரை congress கட்சி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு இடத்தில் கூட congress கட்சி வந்து பார்த்தோமேனால் முன்னிலை பெறவில்லை. தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை congress கட்சி சந்தித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தேசிய கட்சியான congress தலைநகரான டெல்லியில் ஒரு இடத்தில் கூட முன்னிலை பெறவில்லை. அதே போன்று ஆம் ஆத்மி கட்சி கடந்த 10 ஆண்டுகளாக டெல்லியில் ஆட்சி புரிந்து வந்த நிலையில் தற்பொழுது பல்வேறு விஷயங்களில் அது பின்தங்கி இருக்கிறது. பல்வேறு விதமான வழக்குகளில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர்கள் சிறை சென்று வெளியே வந்தனர். தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சியின் முன்னணி தலைவர்கள் விஜேந்திர ஜெயின், அதே போன்று மணிஷ் சிசோடியா, அதிசி, arvind kejriwal உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களுமே தற்பொழுது தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு புதுடெல்லி சட்டமன்ற தொகுதியில் arvind kejriwal அவர்கள் சற்று முன்னிலை பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். 50 தொகுதிகள் வரை பாஜக டெல்லி சட்டப்பேரவை தொகுதிகள் பார்த்தோமேனால் முன்னிலையில் வகித்து வந்தது. ஆனாலுமே சற்று நேரத்திற்கு முன்பு வந்த அந்த நிலவரத்தின்படி தற்பொழுது பாஜக 41 இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறது. 36 இடங்களை பிடித்தாலே டெல்லியில் ஆட்சி அமைக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது பெரும்பான்மையை நோக்கி பாஜக முன்னேறி வருவது குறிப்பிடத்தக்கது. சுமார் 27 ஆண்டுகளுக்கு பின்பு டெல்லியில் பாஜகவுடைய ஆட்சி அமைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தற்பொழுது விரைவில் டெல்லியில் பார்த்தோமேனால் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் அந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போன்று கட்சியின் மூத்த தலைவர் JP Nadda, Rajnath Singh உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதில் டெல்லியின் புதிய முதல்வராக யாரை தேர்ந்தெடுக்கலாம், அதே போன்று துணை முதல்வர் பொறுப்பு யாருக்கு வழங்கலாம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது.
புதுடெல்லி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை arvind kejriwal அவர்கள் வந்து போட்டியிட்டார். அந்த தொகுதியில் பார்த்தோமேனால் arvind kejriwal பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அந்த தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பர்வேஸ் வர்மா வந்து தற்பொழுது முன்னிலை பெற்றிருக்கிறார். அதே போன்று கல்காஜி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட அதிசி வந்து பார்த்தோமேனால் தற்பொழுது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அந்த தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் தற்பொழுது முன்னிலை பெற்றிருக்கிறார். இதுபோன்று பாஜகவின் முன்னணி வேட்பாளர்கள் பல்வேறு தொகுதிகளிலுமே பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி ஓக்லா சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதியில் பார்த்தோமேனால் இஸ்லாமிய வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. அந்த தொகுதியில் வந்து ஆம் ஆத்மி எளிதாக வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த தொகுதியிலுமே பாஜக முன்னிலை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்று பல்வேறு முக்கிய தொகுதிகளிலுமே எளிதாக வெற்றி பெறலாம் என எதிர்பார்த்திருந்த நிலையில் தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. 27 ஆண்டுகளுக்கு பின்பு பாஜக ஆட்சியானது தற்பொழுது தலைநகரில் அமைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஆம் ஆத்மி கட்சி தற்பொழுது ஆட்சியை இழக்கக்கூடிய ஒரு சூழலானது உருவாகி இருக்கிறது. இதனால் ஆம் ஆத்மி எதிர்க்கட்சி வரிசையில் அமரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அந்த தற்பொழுது ஆலோசனை கூட்டமானது arvind kejriwal அவர்களுடைய இல்லத்திலும் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் வந்து பார்த்தோமெனால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தலைநகரை கைப்பற்றப்பட வேண்டும் என்பது பாஜகவின் நீண்ட கால கனவு. தற்பொழுது அந்த கனவானது நிறைவே வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு முன்பு பார்த்தோமெனால் டெல்லியின் முதல்வராக பல்வேறு congress கட்சியின் தலைவர்களும் இருந்திருக்கிறார்கள். ஷீலா தீக்ஷித் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் இருந்த நிலையில் ஆம் ஆத்மி 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த நிலையில் தற்பொழுது பாஜக ஆட்சியானது அங்கு அமைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான முன்னேற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.